அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சனி பெயர்ச்சி 2025. வருகிற 30/3/2025 முதல் கும்பத்தில் பயணித்துக் கொண்டிருந்த சனி பகவான் மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு அஷ்டம சனியாக வருகிறார். இதுவரையிலும் கண்டகச்சனியாக இருந்து மற்றவங்க சூழல் ரீதியாக ஒரு பதட்டம், பயம், குழப்பம், கண்டங்கள் இப்படிலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ 8ஆம் இடத்துக்கு போகிறப்ப எதிர்பாராத விஷயங்களை கொடுத்துட்ருப்பார். இவன் சரியில்லைன்னு தெரிஞ்சு கஷ்டப்படுறதுங்கிறது கண்டங்கள் பண்ணுறது கூடவே இருந்துகிட்ருக்கும். அவனை நினச்சி பயமாக இருக்கும். இதே 8ஆம் இடத்துக்கு போகிறப்ப எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அவர் ஆகாதவர், 6 7 குடையவன். மற்றவங்க சூழல் வழியாக பகை, விரோதம், போட்டிகள், பிரச்சனைகள், ஈவன் கீழே உள்ளவங்க சாதாரண ஆளு கூட உங்கள்கிட்ட பகைச்சிக்கிற மாதிரிலாம் வரும் அந்த கண்டகச்சனி பீரியடில். இப்போ அஷ்டம சனிங்கிறப்ப அவங்களோடலாம் இணைந்து செயல்பட்டுக்கணும். பெரிய அளவுக்கு முரண்பாடுகள் வேண்டாம், இறங்கிடணும். ஏன்னா இவெல்லாம் இப்படி பேசிட்டானேன்னு பின்னாடி நீங்கள் வருத்தப்படணும். பேரை கெடுத்துட்டானே, சாதாரண ஆள், துச்சமான ஆள், நம்மளுக்கு கீழே சாதாரணமாக கீழ்நிலையில் வேலை பார்த்தவன், அவன் அப்படி பண்ணிட்டான், அப்படி பேசிட்டான், அப்படி செஞ்சிட்டான், மரியாதை போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் கவனம் தேவை. அஷ்டம சனி என்ன செய்யும்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதையும் பார்த்துக்கணும். இது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள்ங்க. ஏன்னா அந்த அஷ்டம சனி என்ன செய்யுங்கிற வீடியோ கீழேயும் நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இவர் நல்லதே சொல்ல மாட்டார், அப்படி இப்படி என்ன கெட்டதாக பேசிகிட்டு இருக்காருப்ப. அஷ்டம சனியில் என்ன மாதிரி ஏற்படும்னு, அதுவும் குறிப்பாக Astro Mind therapy சேனலோட நோக்கமே உங்கள்கிட்ட உள்ள அந்த நெகட்டிவை எடுத்து விடுறது தான். பாசிட்டிவ் உங்கள் ஜாதக வெயிட்டுக்கு ஏற்றபடி கூட குறைச்சி வந்துடும். நெகட்டிவ் கன்ஃபார்ம்டாக நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்குங்கிறதால தான் நெகட்டிவை சொல்லுவேன். அதை நீங்கள் எச்சரிக்கைக்கு எடுத்துக்கணும். நல்ல தசாபத்தி இருந்தால் பெருசாக படுத்தாது. அதுலேயும் நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், இந்த ஜெப தியானம் பண்ணுறீங்க அப்படின்னா பயம் போயிடும்.
நான் என்னதான் பலன்கள் கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு நெகட்டிவாக அப்படி இப்படி சொல்லியிருந்தா கூட கடவுள் காப்பாற்றுவார், நம்ம பார்த்துக்குவோம், அவரு நம்மளுக்கு சரியாக வழி நடத்திடுவார், சரியாக புரிய வச்சிருவார், தப்பிக்க வச்சிருவார் அப்படின்லாம் தோணும். நான்கிற அகங்காரத்தில் நான் தான் பெரட்டுறேன் உருட்டுறேங்கிறவங்களுக்கு தான் பயம் வரும். அதுலேயும் குறிப்பாக சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள், உங்கள் லக்னாதிபதி சூரியன், ராசி அதிபதி சூரியனா வருகிறார். அங்கே கொஞ்சம் ஆணவம் அகங்காரம்லாம் இருக்கும், அதெல்லாம் மூட்டை கட்டிடணும், எல்லாத்தையும் இணைஞ்சு செயல்பட்டுக்கணும். கண்டகச்சனியில் இருந்ததை கூட நேரில் தெரியும் இந்த பையன் சரியில்லைன்னு எச்சரிக்கையாக இருக்கலாம். இவன் யாருன்னே தெரியலன்னா, இவன் நல்லது பண்ணுவானா கெட்டது பண்ணுவானான்னு தெரியலன்னா எப்படி பயம் வரும் பாருங்க. அப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்காக இவங்களுக்கு என்ன சதவீதம் கொடுத்துருக்கேன்னா 40% நன்மைகளை தான் இவங்க அது அனுபவிக்க போகிறாங்க. மீதி 60% கெட்டவைகள் வரும், ஜாக்கிரதை. இவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது புத்தி, தொழில் வழி தன விரயம், இழப்பு வரும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். புத்தி அண்டு தொழில் வழி தன விரயம், இழப்பு வரும். அது புரிஞ்சிக்கங்க. புத்தி இப்போதைக்கு பேதலிக்கும். தடார்னு நம்ம செய்யக்கூடாதுன்னு நினச்சா செஞ்சுவிட்டாங்க. ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது அப்படிதான். 8ஆம் இடம்ங்கிறது ஆக்சிடென்ட். அந்த 8ஆம் இடத்ததிபதியான குரு பகவானும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கார். தடார்னு யோசிச்சேன் செஞ்சு விட்டேன் அப்படின்றவங்க. ஏன்னா அவனே 5க்குரியவனாகவும் வரான். புத்தி பேதலிக்கக்கூடிய நேரம். இவன் சாதாரண ஆளு தானேன்னு அலட்சியப்படுத்துறாதீங்க யாரு. அவனுக்கும் எறும்பூர கல்லும் தெய்யும்பாங்க இல்லைங்களா, அவனுக்கு சில வலிமை இருக்கும். நம்ம எடுத்தன் கவுத்தன் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த சனி பெயர்ச்சி அன்று 8ஆம் இடம் வலுக்குது. 8ஆம் இடத்துல 6 கோள்கள். ஏன் உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியனே 8ஆம் இடத்துல தான் இருக்கார். ஒரு இனம் புரியாத பயம் குழப்பம் இருக்கும். கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். தேவையில்லாத பிரச்சனை வேண்டான்னு. ஏன்னா அந்த பாதகாதிபதியான செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கார். 30/3/2025. பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும்னு நீங்கள் உங்களுக்கு பெரிய நம்மளை மதிப்பாங்க, நம்மளுக்கு அவ்வளோ பெரிய ஆள் நம்ம அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு செய்யறது அது கொஞ்சம் கெட்ட பேர் வந்துடும், சிக்கல் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாராக இருந்தாலும் அவங்கள பங்குதாரராக மாற்றிக்கணும். அவங்கள்ட்ட உள்ள நல்லதை வாங்கிக்குவோம், கெட்டதை விட்டுறவங்க, கண்டுக்காதீங்க. ஏன் பகை முறிவு பிரிவு இந்த வேலை வேண்டாம். ஏன்னா உங்கள் புத்தி அப்படி தான் பயப்படும். எதுவும் செய்யாமல் சிக்கலாகும். தொழில் வழியாகவும் வேலை தொழில் ரீதியாகவும் சிக்கல்கள் ஏற்படும். ஏன்னா 8ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கார். இப்போ புதுசாக அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு பண்ணிங்கன்னா வம்பு. ஆனால் அந்த ஒரு 5வது மாதம் மே மாதம் 15 தேதி வாக்கில் குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடம் வர்றப்ப நல்லா இருக்கும். ஸோ அப்போ அந்த ஒரு மாதம் 1.5 மாதம் கவனமாக இருந்துக்கணும். இருந்தாலும் லாபம் கிடைக்கிறது சொல்லி அடிக்க முடியாது. ஏன்னா 8ஆம் இடத்து 11ல் இருக்கிறப்ப எதிர்பாராம தான் லாபம் வரும். ரொம்ப எதிர்பார்த்து அப்படி இப்படி செஞ்சீங்கன்னா பிரச்சனை வரும். அதை கவனமாக இருக்கணும். அண்டு பெரிய அளவுக்கு பேரை கெடுத்துக்காதபடி, தன விரயம் ஏற்படாதபடி, இழப்பு வராதபடி பார்த்துக்கணும். வரக்கூடிய பங்குகள்லாம் கெடாதபடி, பங்குதாரர்கள் எல்லோரையுமே பங்குதாரராக மாற்றிருங்க. கீழே உள்ளவன் மேலே உள்ளவன் எவன்ட்டையும் பகை வேண்டாம். நீங்கள் ஒரு அப்பாட்டக்கருங்கிறத இந்த அஷ்டம சனியில் வச்சுக்க கூடாது. ஏன்னா கண்டகச்சனிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவன்லாம் ஒரு ஆளா, இவன்லாம் எப்படி நம்மளை வந்து பயமுறுத்திட்டான், இந்த சூழலே சரியில்லையே, அப்படி நெகட்டிவாக போணுச்சு அப்படின்லாம் வரும். அது மாதிரி சூழலும் மற்றவர்களும் பங்குதாரர்களும் வித்தியாசமாக தான் பிஹேவ் பண்ணுவாங்க. அதில் நம்ம நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. அதனால தான் ஜஸ்ட்டு பாஸ் மார்க் கொடுத்துருக்கேன். பாஸ் மார்க்னா 35, கொஞ்சம் கூட 40%. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். என்னதான் இருந்தாலும் இது கோச்சார ரீதியான பலன்கள் ஒரு 20-25% தான் இது வெயிட்டு பலிதமாகும். மீதி 75-80% உங்களுடைய தசாபுத்தி தான். அது ஜாதக அடிப்படையிலேயே உங்கள் ஜாதகம் வெயிட் என்னல்ல. அது பல கமெண்ட்ஸை நான் பார்க்குறேன் நெகட்டிவாக, ஐயோ இவர் சொன்னால் எல்லாம் கெட்டதாக சொல்கிறாரியா, நல்லதே சொல்ல மாட்டேங்கிறாரு அதுன்னு. அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியோட சேனலோட நோக்கமே அதுதாங்க. உங்கள்கிட்ட உள்ள நெகட்டிவை எடுத்து விடணும். அந்த எச்சரிக்கை உணர்வோட என்னுடைய அன்புள்ளங்கள் தப்பிக்கணும். நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னா ரொம்ப ஈகோவாக செயல்படக்கூடியவங்களுக்கு தான் பயம் வரும். நான் பிரட்டிடுவேன் உருட்டிடுவேன்னு நினைக்கிறப்ப நான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குப்பா ஜாக்கிரதைங்கிறப்ப கடுப்பாவீங்க. அப்போ சோன மாதிரி சொல்கிறாருங்க. இதே பாசிட்டிவாக எடுத்துட்டீங்க, சமநிலையில் எடுத்துட்டீங்கன்னாக்கா நீங்கள் வேற மாதிரி யோசிப்பீங்க. நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா இந்த சமநிலையில் எடுத்துக்க முடியும். பார்த்துக்குவோம், கடவுள் காப்பாற்றுவார், சரி பண்ணிக்கலாம். அது 25% தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். 20-25 தசாபுத்தி நல்லா இருந்தால் சூப்பராக இருக்கும். இதில் இழப்புக்கள் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. மற்றவங்களை எப்படி டீல் பண்ணணும்னு தெரிஞ்சுக்குவீங்க. அது நல்லா இருக்கும். உங்கள் ஜாதக வலிமையை பார்த்துக்கணும், அதுவும் முக்கியம். தசாபுத்தி நல்லா இருக்கா, ஜாதகம் வெயிட்டு ஜாதகமா? நான் என்கிட்ட கவுன்சிலிங் வரவங்கள்ட்ட நான் சொல்லுவேன், 3 கேட்டகரியாக தான் ஒரு ஜாதகத்தை பிரிப்பேன். பிலோ ஆவரேஜ், ஆவரேஜ், எபோவ் ஆவரேஜ்னு. எபோவ் ஆவரேஜ்னா பெரிய அஷ்டம சனியில் கூட நல்ல பங்குதாரர்கள் அமைவார்கள், புதுசாக கல்யாணம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது தாம்பத்திய ஸ்தானம், அதற்கான வேலைகள் நடக்கும் எதேச்சியா. அதை மாதிரி அதை எல்லாத்தையும் பார்த்துக்கணும். உங்கள் ஜாதக வெயிட்டெல்லாம் பார்த்துக்கணும். பார்த்துட்டு தான் நீங்கள் அது பண்ணணும். இது கோச்சார ரீதினா அதுக்கேற்ற சூழல் இருக்கும். உங்கள் மனசு அப்படி செயல்படும். ஏன்னா சந்திரன் அடிப்படையில் தான் சந்திரனுடைய அசைவுகள், அந்த மூமெண்ட், அந்த கோச்சாரம்னதே அதுதான். கோள் சாரம் அப்படின்னு கோள்கள் அதை பயணிக்கக்கூடிய தன்மை இப்போ கரண்ட்டாக எப்படி பயணித்து கொண்டு இருக்கு, அதுக்கு உங்கள் லக்னம் ராசிக்கு அது ஃபேவரபுளாக இருக்கா அன்ஃபேவரபுளாக இருக்கான்னு பார்க்கறது. அப்படி பார்க்குறப்ப உங்கள் எண்ணங்கள் அண்டு உணர்வுகளில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதற்கேற்ற சூழல், அதற்கேற்ற செயல்பாடுகளையும் அது கொடுக்கும். ஆனால் அது லிமிட்டட் தான். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா இதனால் பெரிய பாதிப்பு வந்துடாது, சின்ன பாதிப்போட தப்பிச்சுக்குவீங்க. கெட்ட தசாபுத்தினா பெரும் பாதிப்பாக வரும். இதுலேயே ஜாதகம் வெயிட்டை பொறுத்தும் மாறும். நல்ல ஜாதகம் வெயிட்டாக இருந்துச்சுன்னா அதை how to tackle, how to ஹேண்டில்னு எப்படி அதை சமாளிக்கலான்னு பக்காவாக பண்ணிடுவீங்க. இதே ஆவரேஜ் ஜாதகமாக இருந்தால் கூட குறைச்ச ஏதோ சமாளிச்சோம்பா அப்படியே திடீர்னு சறுக்கி விழுவுறது, இப்படி கூட குறைச்ச ஏற்ற இறக்கங்களை இந்த ரோலர் கோஸ்டர் மாதிரி பார்க்க வேண்டியிருக்கும். இதோ பிலோ ஆவரேஜ்னு வச்சுக்கோங்க உங்கள் ஜாதகம், ஏதோ விதிப்பயன், விதிப்படி நம்ம செயல்படுறோம், நம்ம என்ன செஞ்சாலும் ஒன்றும் நடக்கலை, கடவுளை வேண்டிட்டு என்ன செய்யணுமோ செய்யணும்னு சப்மிசிவாக போய்க்கணும். ஏன்னா பிலோ ஆவரேஜ்னாக்கா அந்த அளவுக்கு ஜாதகம் வெயிட் இல்லைன்னாக்கா ஜாக்கிரதை. இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது பொதுவில் கெட்டது தான். 8ஆம் இடத்துல சனி பகவான் வர்றப்ப அவர் யாரு? 6 7 குடையவன். 6 குடையவனாக இருக்கிறது இந்த பகை விரோதம்லாம் மாறும், விபரீத ராஜயோகமாக மாறும். அதுவும் செய்வான். அதான் கன்ஃபியூஷன் ஆகும். அதே 7ஆம் இடத்ததிபதி 8ல் இருந்தால் முறிவு, பிரிவு, சூழல்களில் எதிர்பாராதவைகள் நடக்கிறதுன்னு வரும். அதனால் பொதுவாக அஷ்டம சனியில் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஸோ இப்போ இந்த சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் பயணிப்பார். எது வரைக்கும்னா 28/4/2025 தான். ஒரு மாதம்தான். ஏன்னா அது பூரட்டாதி 4ஆம் பாதம் தான் அங்கே இருக்கும். அந்த சனி பகவான் அங்கே பயணிக்கிறப்ப, that is குருவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறப்ப பெரிய அளவுக்கு படுத்தாது. ஒரு பாசிட்டிவாக நல்ல அதிர்ஷ்டங்கள், பயந்துக்கிட்டே இருந்தது பாசிட்டிவாக நடக்கிறது, நல்ல பங்குதாரர்கள் அமைவதுன்னு வருவாங்க. ஆனால் 28/4/2025க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 11/6/26 வரைக்கும் ஒரு வருஷம் 2 மாதங்கள் தன்னுடைய சுயசாரத்திலேயே அவர் பயணிப்பார். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கிறப்ப பகை, விரோதம், கூட்டாளிகள் வழி சிக்கல்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே வரும். எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால தான் சரண்டரிங் கான்செப்டில் போய்க்கணுங்கன்னு.
ஸோ அந்த பீரியடு ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 18/6/2026க்கு அப்புறம் புதனுடைய சாரத்தில் அவர் பயணிக்கும்போது எதிர்பாராத தன லாபங்கள், நன்மைகள் இதெல்லாம் கண்டிப்பாக வரும். இருந்தாலும் எதிர்பாராம தான் நடக்கும். நீங்கள் பயந்துக்கிட்டே வேலை பார்க்குற மாதிரி, நீங்கள் ஈகோயிஸ்டிக்காக நான் ஆணவம் அகங்காரம் இல்லாமல் அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு ஜெப தியானம் பண்ணிட்டு ஒரு சமநிலையில் நீங்கள் அதை எதிர்நோக்குனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். மற்றவங்களும் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க, அமைதியாக உள்ளுக்குள்ளே மூச்சை கவனிக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலை வந்துடும். அப்புறம் நீங்கள் முடிவெடுக்கிறப்ப பெரிய பிரச்சனைகள், பெரிய முறிவு, பிரிவு, ஒரு நல்ல பங்குதாரர்கள் வர்றதை கெடுத்துக்கிறது, இல்லை வந்தவங்களை சிக்கல் பண்ணிடுறது, முறிவு பிரிவுன்னு ஏற்படுத்திக்கிறது, அப்படி இல்லாமல் நீங்கள் தப்பிக்க முடியும். இந்த புதனில் ஓரளவு நல்லாவே இருக்குங்க. புதன் ஆக்சுவலாக 2, 11 குடையவனாக வருகிறார். 18/6/26க்கு அப்புறம் நல்லா இருக்கும். இதில் வேற வக்ரம் பெறப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். வக்ரம் பெயர்ச்சி ஆகிறப்ப நல்லா இருக்கும். நேர்கதியில் பயணிக்கிறப்ப தான் அஷ்டம சனி பயமுறுத்துவார். சனி வக்ர பெயர்ச்சின்னு வரும். அப்போ நான் தனியாக வீடியோ போடுவேன், அப்போ பார்த்துக்கங்க. அதுக்கு நேர் மாறாக நடக்கும். ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு. ஸோ ஒரு விழிப்புணர்வோட இதை அணுகணும். இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் நீங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கிட்டா தான் தப்பிக்கலாம். இல்லாட்டி நான்கிற ஈகோவில் இருக்கிறவங்க தான் இந்த பேடு கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க. இவர் நெகட்டிவாக சொல்கிறாரு, அதுதாங்க ரொம்ப முக்கியம். அதில் வேற ஒரு சில பேர் இவர் சொல்கிற நெகட்டிவ் நடந்துருதுங்க, நல்லது நடக்க மாட்டேங்குது. நல்லது நடக்கணும்னா உங்கள் ஜாதகம் வெயிட்டாக இருக்கணும், நல்ல திசாபுத்தி இருக்கணும். அது இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அஷ்டம சனியில் பெரிய அளவுக்கு நீங்கள் சிக்கல்கள் இல்லாமல் தப்பிக்க அனைவருமே மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் பெரிய முறிவு பிரிவு இழப்புக்கள் இல்லாமல், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புத்தி தடுமாறும், தொழில் வேலை ரீதியாக முடக்கம் வந்துடும், மரியாதை போகும், கவனம் தேவை. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.